மக்களே, எங்கள் வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த பட்டர்ஃப்ளை வாங்கிட்டு வந்து என்னென்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னு பாருங்களேன். க்ரீன் கலர், ப்ளூ கலர், அப்புறம் orange, black colour, brown colour. வீட்டை சுற்றி குட்டி குட்டி இதை வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்காம்மா. பாருங்களேன், பார்க்க வேணால் நல்லா தான் இருக்குது. இருந்தாலுமே அது என்றன்னு ஒரு மாதிரியே சேடான மாதிரி இருக்குது. இந்த இங்கெல்லாம் இது வந்து ரெண்டு மீன். பாப்பா தம்பி ஊர்லேருந்து வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட காமிக்கிறதுக்கு ரெண்டு மீன் அப்படி வாங்கி வச்சுருக்காங்க. இங்கேயும் பாருங்க, இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இது வந்து பெயிண்ட்டு போகாது. கேட்டான் வீடு அப்போ தான் இந்த மாதிரியெல்லாம் போட்டால் தான் மைண்ட் கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸ் ஆகும். இந்த மாதிரி பிக்சர்ஸு இல்லை இந்த மாதிரி ஒரு பூச்செடி இப்படியெல்லாம் செவுத்துல வாலில் காமிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணால் வீட்டில் மைண்டு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும், நல்லாயிருக்கும். டென்ஷன் ஆனால் கூட இதெல்லாம் பார்த்தோம்னா கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும்ன்ட்டு இந்த மாதிரி நிறைய ஒட்டி வச்சுருக்கான். உங்கள் வீட்டில் இப்படி தான் கடைக்குட்டி சிங்கம் கடைசி தங்கச்சியும் ரெண்டாவது தங்கச்சி இப்படி பண்ணி வச்சுருக்காங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் நடக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.